இப்போது எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பயோபிக் மயமாக இருக்குது. இப்போ தான் நம்ம தெரியும், நம்ம இசைஞானி இளையராஜாவோட பயோபிக்கை அருண் மாதேஸ்வரன் இயக்குறாரு. நம்ம தனுஷ் அவர்கள் தான் அந்த படத்தில் இசைஞானி இளையராஜாவை நடிக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட பயோபிக்கை எடுக்கிறதுக்கான எல்லா ஆயத்த வேலைகளும் முடுக்கப்பட்டிருக்குன்னு, அந்த படத்தில் ரஜினியா யார் நடிக்க போகிறாங்க, அந்த படத்தை இயக்க போகிறது யார் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. இன்னும் அவங்க அந்த லிஸ்ட்டில் யார் கரெக்டாக இருப்பாங்க அப்படிங்கிற அந்த 100% ரிசல்ட்டை வந்து அவங்க இன்னும் முடிவு பண்ணல. முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த வேலை வந்து அறிபறியாக துவங்கிரும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது உலகநாயகன் கமலஹாசனோட பயோபிக்கு உருவாகுது அப்படிங்கிற பேச்சு வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியில் ஓட ஆரம்பிச்சுது. ஸோ இது குறித்து யார்கிட்ட கேட்டால் கரெக்டான தகவல் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பத்திரிகைகள் மிக முக்கியமான ஒரு ஆள்கிட்ட வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம உலகநாயகன் கமலஹாசனின் மூத்த மகளும் நடிகையுமான ஸ்ருதிஹாசன்ட்ட. அதாவது இப்போது சமீபத்தில் தான் தந்தையர் தினம் போச்சு. அந்த தந்தை தினத்தை எப்படியெல்லாம் கொண்டாடினீங்க அப்படின்னு கேட்டவங்க அடுத்ததாக வந்து கமலஹாசனோட பயோபிக்கை நீங்கள் டைரக்ஷன் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு shrutihaasan சொன்ன பதில் தான் ரொம்ப ரொம்ப கிளவரான மெச்சூரிட்டியான பதில் அப்படின்னு பத்திரிகையாளர்களே பாராட்டுறாங்க. அப்படி என்ன shrutihaasan சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதாவது அப்பாவோட வாழ்க்கை கதையை நான் டைரக்ஷன் பண்ணால் கண்டிப்பாக அது ஒரு சார்பாக தான் இருக்கும். அதாவது அவர் நல்லவர், வல்லவர், திறமையானவர், அவர் யாருக்கும் எந்த துரோகம் செய்யலை, எந்த கெட்டம் செய்யலை, நல்லது மட்டுமே சொன்னார், நல்லது மட்டுமே பண்ணார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சார்பாக அமையும். ஆனால் அவர் கதையை சிறப்பாக படமாக்கக்கூடிய திறமையான பல இயக்குநர்கள் இங்கே இருக்காங்க. அவங்க இந்த படத்தை பயோபிக்கை இயக்குனா நிச்சயமாக உண்மையான பயோபிக், கமலோட நல்லது கெட்டது இப்படி எல்லாம் கலந்து வந்தால் மட்டும்தான் அது நிஜமான பயோபிக்காக இருக்கும். ஸோ அதற்கு நான் சரியான சாய்ஸில் வேற சிறந்த இயக்குனர் யாராவது கமலோட அப்பாவோட பயோபிக்கை இயக்குனா நல்லா இருக்கும்னு shrutihaasan அவர்கள் இந்த பதிலை சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே மெச்சூரான ஒரு பதில் தான் அப்படின்னு பத்திரிகைகள்லாம் பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. ஸோ கமலோட பயோபிக்கை வேற எந்த இயக்குனர் டைரக்ஷன் பண்ணால் நல்லா வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இயக்குனரோட பேரை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.